வரதராஜபுரத்துல வந்து நிறைய தண்ணி தேங்கும். எம்எல்ஏ செல்வப்பெருந்தகை அண்ணன் வந்ததுல இருந்து
ஸ்ரீபெரும்புதூர் ரோடு ரொம்ப குண்டு குழியுமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க.
படப்பைக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா இந்த பிரிட்ஜு. இதை வந்து கொண்டு வந்ததுல மிகப்பெரிய பங்கு செல்வப்பெருந்தகை அண்ணனுக்கு இருக்கு.
படப்பை பஜார் இருக்கு, அங்க வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ வந்து அதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கு.
கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யற ஒரே தலைவர் யாருன்னா செல்வப்பெருந்தகை தான்.
நம்ம போய் சந்திக்கும் போது எளிமையா சந்திக்க முடியும் அவருன்னா.
வரணும் சார், நம்ம வீட்டு பிள்ளை வரணும், வந்து நல்லா செய்யணும்.
வரதராஜபுரத்துல வந்து நிறைய தண்ணி தேங்கும். முதல்ல குளம் மாதிரி ரொம்ப தேங்கும். அங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நிறைய பேர், அதுல பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. எம்எல்ஏ செல்வப்பெருந்தகை அண்ணன் வந்ததுல இருந்து இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ தண்ணிலாம் தண்ணிக்கெல்லாம் வெளியே போக வழி விட்டு இப்போ அதை ஒரு சிறந்த இதுவா பண்ணிருக்காங்க. இப்போ வந்து அந்த இடத்துல நல்ல குடியிருப்புலாம் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க.
படப்பைக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா இந்த பிரிட்ஜு. இதை வந்து கொண்டு வந்ததுல மிகப்பெரிய பங்கு செல்வப்பெருந்தகை அண்ணனுக்கு இருக்கு. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உரத்து ஒரகடம் கம்பெனிக்கு போற ஏகப்பட்ட காலையிலையும் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணி வரையும் டிராஃபிக். அதே மாதிரி ஈவினிங் மூணு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையும் ஒரு டிராஃபிக்காக தான் இருக்கும். அந்த படப்பை நீங்க கடந்து வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும். இன்னைக்கு இந்த ஃப்ரீ பிரிட்ஜு கொண்டு வந்ததுனால நிமிஷத்துல டக்குன்னு போயிட்டு போயிடுறாங்க. டிராஃபிக்கே கிடையாது பஜார்ல. பஜார் நல்லபடியா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு படப்பைக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து நாங்க வாழ்க்கை பூரா நாங்க நன்றி கடன் போட்டிருக்கோம் எம்எல்ஏக்கு.
படப்பை பஜார் இருக்கு, அங்க வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ வந்து அதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா மேல பிரிட்ஜ் கட்டிட்டாங்க. இப்போ அதுல வந்து வண்டிக்கு நிறைய மூவ் ஆகுறதுனால, இப்போ பெரிய பெரிய வண்டிக்கு மூவ் ஆகுறதுனால இப்போ வந்து எந்த ஆக்சிடென்ட் இல்லாம கொஞ்சம் எந்த யாருக்கும் பாதிப்பு இல்லாம இப்ப இருக்கு.
செல்வம் பெருந்தகை சார் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலயுமே இந்த படப்பை பிரிட்ஜு ரொம்ப சிறப்பா முறையில இருக்குது. வண்டிக்கு போறதுக்கு டிராபிக் இல்லாம போற போறாங்க வராங்க, ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்குது. அது இல்லாம ஸ்ரீபெரும்புதூர் ரோடு ரொம்ப குண்டு குழியுமா இருந்துச்சு. இப்போ ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. அதுவும் வசதியா இருக்குது எங்களுக்கு, போறதுக்கு வர்றதுக்கு கஷ்டம் இல்லாம இருக்குது.
செல்வப்பெருந்தகை அண்ணன் வந்து ரொம்ப நல்லா பணி செய்யறாங்க. நல்லபடியா எல்லா விஷயமும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது மக்கள் குறை ஏதாவது போய் சொன்னோம்னா டக்குன்னு அதை முன்னெடுத்து நல்லபடியா அதை நிறைவேற்றி தராரு. அதே மாதிரி அடிக்கடி மக்களை சந்திக்கிறது, படப்பைக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் படப்பைக்கு வர்றது, இப்படி எல்லா விதத்திலையும் மக்களோட ஒன்றிணைந்து நல்லபடியா செஞ்சிட்டு இருக்காரு.
எதனா ஒரு உதவி கேட்டோமா உடனே அதை முன்னிருந்து செய்வாரு. அதனால எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவர் இருக்கிறதால எங்களுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாவே இருக்குது. மீண்டும் வர்றதுக்காக நாங்க எல்லாருமே வர வைப்போம்.
இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ தேவைக்கு ஏற்ற அதிகமாக செய்கிறாரு. அதனால இவரு மாதிரி ஒரு சிறப்பாக சேர்ந்த ஒரு தலைவர் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. எங்கள் தொகுதிக்கு அவர் எம்எல்ஏ வந்து நாங்கள் தான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்க மாதிரி. இனிமேல் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு அவர் தான் நிரந்தர எம்எல்ஏ. ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே அவர் தேர்ந்தெடுத்து செய்வார். மக்களுக்கு என்ன தேவை கேட்கறதுக்கு முன்னாடியே செய்கிற ஒரே தலைவர் யாருன்னா செல்வப்பெருந்தகை தான்.
நம்ம போய் சந்திக்கும் போது எளிமையா சந்திக்க முடியும் அவருன்னா. வேற எந்த ஒரு எம்எல்ஏ அதெல்லாம் நமக்கு அது இல்லை. செல்வப்பெருந்தகை அண்ணனை போய் நம்ம டக்குன்னு போய் சந்திச்சு பேச முடியும், எல்லாம் பண்ண முடியும். அதனால திரும்ப அவர் தான் வரணும்.
கண்டிப்பா வந்து அவர் மீண்டும் வரதுக்கு நாங்க எல்லாருமே ஆசைப்படுறோம். கண்டிப்பா நாங்க எல்லாருமே அவருக்கு ஓட்டு போடுவோம். கண்டிப்பா வரணும்னு ஆசைப்படுறோம்.